வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்திற்கு மட்டுமல்ல தன் பிறந்த ஊரான இலங்கையை நினைத்து வேதனைப்பட்டாராம். இலங்கையின் நல்வாழ்வுக்காக நான் பாடுபடுவேன் என்று உறுதி எடுத்து கொண்டாராம். அந்த நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களுக்கான திட்டங்களை துரிதமாக செய்ய சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். குறிப்பாக அப்போதைய பிரதமர் ராஜீவ் காந்தியோடு இலங்கை தமிழர்களின் நல்வாழ்வுக்காக இலங்கை பிரதமர் ஜெயவர்த்தனோடு ஒப்பந்தம் போடச் செய்தார். தான் பிறந்த பூமியில் போர் ஓலம் ஒலிப்பதை அவர் விரும்பவில்லை. சிங்கள பேய்கள் தமிழர்களின் இரத்தத்தை உறிஞ்சுவதை அவர் மனம் ஏற்கவில்லை. புரட்சித் தலைவர் விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுக்கு பலவித உதவிகள் செய்தது போர் ஓயும் என்பதற்காகத்தான். ஆனால் போர் தொடர்வது அவரை வேதனையில் ஆழ்த்தியது. பிரதமர் ராஜீவ் காந்தியை பலமுறை சந்தித்து இலங்கை பிரச்சனையை பற்றி ஆலோசித்து முடிவுக்கு கொண்டு வர முனைந்தார். நேருவின் மீது பற்றும் பாசமும் மரியாதையும் கொண்டவர் எம்ஜிஆர். சென்னை கத்திபாரா சந்திப்பில் பிரதமர் நேருவின் உருவச்சிலை திறப்பு விழாவில் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியுடன் கலந்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த சிலை திறப்பை தமிழகத்தின் தனிப்பெரும் தலைவர் அண்ணாவின் இதயக்கனி, ஏழைகளின் பாதுகாவலன் கலந்து கொண்ட கடைசி பொது நிகழ்ச்சி. ஆம், பொன்மனச்செம்மல் படுக்கைக்கு சென்றார். மறுநாள் கிறிஸ்துமஸ் 24/12/1987 6 கோடி தமிழர்களை கண்ணீரில் கரையவிட்டு எம்ஜிஆர் மறைந்தார். ஆனால் அவரின் அளப்பரிய சேவையினால் என்றும் உலகம் உள்ள அளவும் தமிழக மக்களின் நெஞ்சங்களிலிருந்து மறையவே மாட்டார். என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். பணக்காரராய் பிறந்தார், ஏழ்மையில் வளர்ந்தார், அரசியலில் சாதனை படைத்து மக்களோடு கலந்து தமிழக முதல்வரானார். மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்தார். மக்களின் மனதில் என்றென்றும் நிலைத்தார். சுமார் 20 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் அவரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். மெரினாவில் உறங்கிக் கொண்டிருக்கிறார், நினைவு இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் என்றும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். எம்ஜிஆரின் அரசியல் வாரிசான அம்மா ஜெயலலிதா அவர்கள் 6வது முறையாக தமிழக முதல்வராக அமர்ந்தார். தன்னை உருவாக்கிய புரட்சித் தலைவரின் வழிகாட்டுதலின்படி அவரின் அருமையான கொள்கைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பதில் மட்டுமே மன்னர் அல்ல, பேசுவதில், எழுதுவதில், பேட்டி கொடுப்பதிலும் மன்னர்தான். அவருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் தேர்ந்த அறிவை வெளிப்படுத்தும். பள்ளிக்கூடம் தாண்டாத அவர் பல பல்கலை வேந்தர்களுக்கு இணையாக கருத்துக்களை வெளிப்படுத்துவார் என்பதை அவர் பேச்சிலும் எழுத்திலும் அறியலாம்.
எம்ஜிஆர் பேசுவதே அழகு, எழுத்து அதைவிட அழகு, அவரே அழகு என்று பேரறிஞர் அண்ணா சொன்னது 100க்கு 100 உண்மை. எம்ஜிஆர் எந்த துறையில் நுழைந்தாலும் அந்தந்த துறையில் சாதனை படைப்பார் என்றார். அவர் எழுத்து சிறந்து விளங்குகிறது, பேச்சும் சிறப்பானதாக திகழ்கிறது. பேச்சு எழுத்தில் கருத்து மணிக்கு மின்னுகின்றன, அனுபவ கதிர்கள் ஒளிர்கின்றன என்று அண்ணா அவர்கள் பாராட்டினார். 1953ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் அறிஞர் அண்ணாவை சந்தித்து திமுகவில் சேர்ந்தார். அண்ணாவின் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பத்திரிகைகள், திரைப்படம், நாடகங்கள் மூல அறிந்து தனக்கு ஏற்ற தலைவராய் ஏற்றுக்கொண்டார். அண்ணாவை தனது உயிரைப் போல நேசித்தார். அவரே தனக்கு எல்லாமுமாய் இருக்கிறார் என மதித்தார். அவரின் 52வது பிறந்த நாளின் போது அவரை வாழ்த்தி ரங்கூனில் எம்ஜிஆர் உரையாற்றினார். உலகின் பல நாடுகளில் விடுதலை இயக்கங்களை பல ஒப்பற்ற தலைவர்கள் வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல தலைவர்களை பார்த்து வருகிறோம். ஆனாலும் எனக்கு தெரிந்தவரை திராவிட மக்களுக்கு கிடைத்துள்ள அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களைப் போல சொல்லாலும் பேச்சாலும் செயலாலும் எழுத்தாலும் தனது மென்மையான அன்பாலும் நல்ல திறன் வழி நிற்கும் பண்பினாலும் அமைதி அமைதி ஆனால் ஆர்த்தெழுந்தால் புயல்தான் என்ற உணர்வாலும் அரசியல் அறிவு என்பது மக்களின் வாழ்க்கைக்கு பயன்படாத வரட்டு தத்துவார்த்தம் பேசுவது அல்ல, இருளில் கிடக்கும் மக்களுக்கு வாழ்வொளியை காட்டும் அரும் பணிதான் அரசியல் என்பதை விளக்கும் திறனாலும் தொட்டது துலங்கும் பட்டது துளிர்க்கும் என்பது போல போராட்டம் என்றாலே வெற்றிதான் என்று புதியதோர் இலக்கணத்தை ஏற்படுத்திய பேராற்றலாலும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாபெரும் தலைவராய் உலகிலேயே எந்த தலைவரும் பெறாத
பெரும் பெயரான ஒரு நாட்டின் மக்களுக்கு அன்பு அண்ணாவாய் விளங்குகின்ற இவரைப்போல் தலைவர் இல்லை என்றே கூறுவேன். அவருடைய வாழ்நாளில் நாம் வாழ்கிறோம். அறிவாற்றல் மிக்க தலைமையில் தொண்டர்களாய், அன்புள்ளம் கொண்ட அண்ணனுக்கு அருமை தம்பிகளாய் நாட்டு விடுதலை பணியில் ஈடுபட்டு உழைத்து நாம் வாழ வேண்டும் என்று கூறினார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.